அழுதுகிட்டே இருக்கீங்களா? ராத்திரிலாம் கண்ணீர்னால படுக்க நினைச்சீங்களா? எதையோ ஒண்ணு நினைச்சு பாரப்பட்டு கண்ணீரோட நாட்களை கழிக்கிறீங்களா? என் கண்ணீருக்கு பதில் வருமான்னு நினைக்கிறீங்களா? நான் அழுது கொண்டு இருக்கிறேன், அதை யாரும் கவனிக்கிறது இல்லை, யாரும் பார்க்காத அளவில் அழுகிறேன் என்று சொல்லி அழுகிறீங்களா? ராத்திரியில யாருக்கும் தெரியாம தலையினைய கண்ணீரினால் நினைக்கிறீங்களா? அந்த ஆண்டவர் அதை பார்க்கிறார். தேவனுடைய கண்ணீரை கவனித்துக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் ஆறு எட்டுல சொல்லும் பொழுது, தேவன் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்று ஒரு பக்தன் சொல்லுகிறார். யார் தெரியுமா? தாவீது. இந்த தாவீது மிகுந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நடந்தவர். ஒரு பக்கம் ஆசீர்வாதம், இன்னொரு பக்கம் கண்ணீர், இன்னொரு பக்கம் பாடுகள். தனக்கு அழுவதற்கு பலனில்லாமற் போக மட்டும் அழுதார் என்று வேதத்துல சொல்லப்படுகிறது. எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமை, நண்பர்களை சத்துருக்களா மாறிட்டு நம்பாதபடி அவருக்கு விரோதமா எழும்பிட்டாங்க. மிகுந்த கண்ணீர், வேதனை. ஆனால் அவர் சொல்லுகிறார், என் அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். உங்கள் அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார், உங்களுடைய கண்ணீரை கண்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் பதில் தருவார். உங்களுடைய கண்ணீர் களிப்பாய் மாறும், துக்கம் சந்தோஷமாய் மாறும், அழுகையின் கண்ணீர் ஆனந்த கண்ணீராய் மாறும். அதற்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். நான் அந்த மாதிரி அநேகரை பார்த்திருக்கிறேன். கண்ணீரோடு வந்து நிற்பாங்க, அழுவாங்க, என்ன சேருன்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. அவங்க கூட சேர்ந்து கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்து அனுப்பினால் சில நாட்கள் கழித்து வருவாங்க, மகிழ்ச்சியோடு வருவாங்க, சந்தோஷமா வருவாங்க. ஆண்டவரே கண்ணீரெல்லாம் மாத்திட்டார் பிரதர், ஐயா என் கண்ணீரை மாத்திட்டார் ஐயான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆயிரக்கணக்கான பேரை நான் சந்தித்திருக்கிறேன். உங்க வாழ்க்கையில இன்றைக்கு இருக்கிற கண்ணீர் மாறப்போகிறது. உங்க அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். விசுவாசத்தோடு இப்ப ஜெபிக்கணும். என் அழுகையின் சத்தத்தை கேட்டீர், என் கண்ணீர் மாறும்னு சொல்லுங்க. அற்புதம் நடப்பதை காண்பீங்க. ஜெபிக்கிறீங்களா? இயேசுவே, என் கண்ணீரை நீர் காண்கிற தேவன், என் அழுகையை கண்டீர், என் அழுகையின் சத்தத்தை கேட்டீர், என் கண்ணீருக்கு நீர் பதில் தருகிறீர், அழுகையின் சத்தத்தை மாற்றுகிறீர், கண்ணீரை ஆனந்த கண்ணீராய் மாற்றுகிறீர். நான் ஒரு அற்புதத்தை இதில் எதிர்பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.